Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் 1 Corinthians 5ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்கள். நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோட கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்ட ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, எந்த காரியங்களை குறித்து சொல்கிறார் என்றால் 1, 2 வசனங்கள் நேற்று தினத்தில் தியானித்தோம். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொள்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறதே. இப்படி காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோட கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். அல்லேலூயா. சரிங்க, பாருங்க, ஒரு பாவியான மனுஷன் அநேக நன்மைகளை கெடுப்பான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல துணிகரமாக பாவம் செய்கிற காரியங்கள், விபச்சாரம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கொரிந்து பட்டணத்திலே அந்த மத்திய தரைக்கடல் பகுதியிலே அநேக எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ், பல நாட்டிலேருந்து வருவாங்க. அங்கே ஒரு மாதம் 2 மாதம் டேரா போட்டு இருந்துட்டு போவாங்க. அப்போ நிறையா ஹோட்டல்ஸ் எல்லாமே ரூம்ஸ் எல்லாமே ஃபுல்லாயிரும். அப்போ அந்த மாதிரி இடத்துல நிறையா ஒரு பாவமான காரியங்கள், விபச்சாரம் பெருகி இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி இருக்கிற அவங்க தன் தகப்பனைய மனையே வச்சுட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு பாவமாகவும் தெரியாது, அது அவங்களுக்கு பாவங்கிற உணர்வே இருக்காது. அப்போ இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கொரிந்து சபைக்கு எழுதுறாரு. அப்ப கொரிந்து சபைக்கு என்ன சொல்றாருன்னா, அங்க ஆண்டவர் அன்பை ருசித்து இருக்கிற ரட்சிக்கப்பட்டு இருக்கிற கொஞ்சம் பீப்புள் அவங்க இருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி பாவம் நிறைஞ்சவங்களை ஏன் நீங்க உங்க இடத்த விட்டு நீக்கல, ஏன் அவங்கள நீங்க ஒரு துக்கப்படுற மாதிரி இப்படி பாவம் செய்துக்கிட்டு கிடக்குறாங்களேன்னு ஒரு இருதயத்திலேயே உங்களுக்கு துக்கம் வராம இருக்கு, உங்க ஒரு இருமாப்படைந்திருக்கிறீர்களே, ஒரு அதை பத்தியே ஒரு மைண்ட் பண்ணாம அப்படி இருக்கிறீங்களேன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்கிறாரு. அதான், நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமா இருந்தும் ஆவினாலே உங்களோட கூட இருக்கிறேனா, நான் உங்க கூட நான் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க எதுவும் இது பண்ணாதீங்க, நான் சரீரத்துல தான் தூரமா இருக்கேன், ஆனா என் ஆவியில நான் உங்களோட தான் இருக்கேன் அப்படின்றாரு. இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல இப்படி செய்தவன், இப்படி பாவம் செய்கிறவனை நீங்க நீக்க மாட்டேங்கிறீங்க, அவனை பத்தி துக்கம் பண்ண மாட்டேங்கிறீங்க, இருமாப்படைந்திருக்கீங்க. இப்படி செய்கிறவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோட கூடி வந்திருக்கையில், பாருங்க, நான் கூடி வந்திருக்கும் போது நீங்களும் உங்களோட ஆவியில நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி, இப்ப பாவம் செய்து பாவத்தில் மூழ்கி கிடக்கிறவங்க, விபச்சாரத்தில் மூழ்கி கிடக்கிறவங்களோட ஆவி, அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாருன்னா, அவனை விட்டா ஒரு பாவியான மனுஷன் அநேக நன்மைகளை கெடுப்பான். அவன் ஒருத்தன் பாவம் செஞ்சவன் உபச்சாரம் வேசித்தனா அதெல்லாம் அவனுக்கு ஒண்ணுமே, அது பாவனே உணர்வே இல்லை. அவன் வந்து ஒரு சபைக்குள்ளே இருக்கும்போது அது மற்றவர்களையும் அது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாமிசத்தின் அழிவுக்காக, அந்த மாமிசத்தின் கிரியைகள் அழியணும். அதற்காக என்ன பண்ணணும்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் வெளிப்படுத்தி எழுதியிருக்கிறதை நாம் வாசித்தோம். இது கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, பாவம் அக்கிரமம் மிகுதியா இருக்கும்போது நாம் கண்டித்து உணர்த்துகிற அந்த ஒரு ஸ்பிரிட்ல இருக்கிற அந்த காரியங்களை நாம் கை கொள்ள வேண்டும். கண்டித்து உணர்த்த வேண்டும். எங்கே கடிந்து கொள்ளுதல் இருக்கிறதோ அங்கே ஒரு ரட்சிப்பு உண்டாகும், சமாதானம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். நாம் இது கடைசி காலமாக இருக்கிறது, இது எப்படியாவது இந்த பாவம் நிறைந்த அந்த மனிதன் அவனை வந்து நீக்காம நீங்க துக்கப்படாம இப்படி இருக்கிறீங்களே, இதனால அந்த மாமிசத்து கிரியைகள் அழிக்கப்படணும்னா அது இருக்கிற மற்ற ஆத்துமாக்களையும் ஸ்பாயில் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விடும் என்பதற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் என்று சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, அதாவது ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு துளி விஷம் போதுங்கிறபடி, அப்ப இந்த பாவம் நிறைந்த ஒரு மனிதன், பாவியான மனிதன் அநேக நன்மைகளை கெடுக்கிறான்னு சொல்லப்படி அநேக ஆத்துமாக்களை கர்த்தரண்டை வழி நடத்த விடாமல் வழிவிலகி செல்றதுக்கு அநேக காரியங்கள் உண்டாயிருக்கிறதாக இருக்கிறது. நாம் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள், நாம் நம்மளே நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மளே நாமே தற்பரிசோதனை பண்ணி பார்ப்போம். நான் என்னிடத்தில் பாவம் இல்லை என்றால் என்று சொன்னால் நாம் நம்மளே நாமே வஞ்சிக்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த அர்ப்பணிப்போடு சபையில் ஒரு கடிந்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். ஆண்டவர் சொல்றார், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்கிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நமக்கு தடிங்கிறது நம்மளை கண்டிக்கிறதை குறிக்கிறது. ஆண்டவர் நம்மளை கடிந்து கொண்டு நம்மளை அந்த பாவ வழிக்கு செல்லாதபடி இழுத்து கொண்டு வருகிற அனுபவம் எல்லாருக்கும். அந்த உமது கோலையும் உமது தடியும் என்னை தேற்றும் என்ற வசனத்தின்படியே நம்மளை ஆற்றி தேற்றி வரவழைக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க. விசேஷமாக ஆண்டவரே ஒரு புதிய நாளுக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீரே, நன்றி தகப்பனே. இந்த 2025 வருஷத்தின் ஆண்டவரே டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே 20ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா கேட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து ரட்சிங்க ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ஜெபத்தை கேட்டு அதன்படி ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆண்டவரே யாரையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா கரெக்டாக அனலைஸ் பண்ணாமல் நம்மளாக சுயத்தில் ஆண்டவரே அவர்களுக்கு எந்த ஒரு அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே தீர்மானமும் சொல்லாதபடி ஆண்டவரே அல்லேலூயா நீங்க ஆண்டவரே எங்க கூட இருந்து அனலாய் ஆண்டவரே அப்பா மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை முழுதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நாமம் ஒன்றே மகிமைப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.